Yasika Suriya channel Yasika Suriya channel இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கலான்னா ஒரு குலோப் ஜாமுன் தான் பார்க்கலாம். குலோப் ஜாமுனுக்கு நான் ஒரு ஒரு அரை கிலோ ஜீனி, ஒரு பாக்கெட்டு சின்ன பாக்கெட் தான். அரை கிலோ ஜீனிக்கு நான் அரை கிலோ ஜீனி போட்டு தண்ணி ஊற்றி நல்லா அந்த இந்த மாதிரி பிசு பிசுப்பு பதம், அதாவது இப்படி தொட்டால் பிசு பிசுன்னு இருக்கணும். ஆமாம், இந்த இந்த ஒரு கம்பி பதம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி பிசு பிசுன்னு வரணும். அந்த மாதிரி ஒரு பிசு பிசுப்பு தன்மையோடு இருக்கிற இந்த குலோப் ஜாம் த இது சிரப்பு வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. இனி நம்ம குலோப் ஜாமுனை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஆல்ரெடி சிரப்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ வந்து ஒரு குலோப் ஜாம் பாக்கெட் எடுத்து போட்டிருக்கேன். இதுக்கு நான் வந்து வேறு எதுவுமே பாலோ நெய் பிசைஞ்சு அந்த மாதிரிலாம் இல்லை, சும்மா சாதாரணமாக வீட்டில் இருக்க பச்சை தண்ணியை தான் ஊற்றி பிசைஞ்சு செய்ய போகிறேன். இது வந்து நம்ம வந்து கோதுமை இது அதாவது சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரி நல்லா ஹார்டாக பிசையக்கூடாது. அப்படியே பூ போல் பூ போல் அப்படியே தான் பாருங்கள், இப்படி தான் பாருங்கள், இப்படியே ஒன்று சேர்க்கணும். இப்படியே ஒன்று சேர்த்து அப்படியே ஒரு உருண்டை ஆக்கணும். நான் ஆக்கிட்டு காமிக்கிறேன். ஒரு கையில் ஃபோனு, ஒரு கையில் இது, அதனால தான் கோச்சுக்காதீங்க. இந்த பாருங்கள், மாவு மாவு இதுலேயே வந்து செம்பை தூக்குறேன். சாரி, தப்பாக நினச்சிக்காதீங்க. நான் அப்படியே இப்படியே இப்போ நீங்கள் சொல்ல கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் பாருங்கள், இப்படியே உருட்டி உருட்டி இது வந்து பொத்துனாப்பில் பண்ணணும். அதுக்காண்டி தான் அது பண்ணிவிட்டு உருண்டை பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். டோவா மாதிரி நல்லா டோ மாதிரி பிசைஞ்சுக்கணும். நல்லா இந்த அளவுக்கு பிசைஞ்சிட்டு நல்லா உருட்டி எடுக்கணும். அதாவது இந்த மாதிரி விரிசல் இல்லாமல் விரிசல் இல்லாமல் உருண்டையாக உங்களுக்கு எத்தனை உருண்டை தேவையோ, சின்னது வேணால் சின்னது, பெருசு வேணால் பெருசு, அதை உருட்டிக்கணும். நான் அதுக்குள்ளேயுமே எண்ணெயை காய வச்சுருக்கேன். அதாவது ஃப்ளேவர் இல்லாத எண்ணெயை ஊற்றிக்கணும். சில பேர் நெய்யில் பொரிச்சு போடுவாங்க. நான் வந்து எண்ணெயில் தாங்க பொரிச்சுடுவேன். அதனால் எண்ணெயை காய வச்சுக்கிட்டே நான் உருட்டிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி நம்ம உருட்டிக்கலாம். எல்லாத்தையும் உருட்டி காமிக்கிறேன். விரிசல் மட்டும் இருக்கக்கூடாதுங்க. இது பாப்பா உருட்டினது அது அப்படி இருக்கும், இது நான் உருட்டினது விரிசலே இல்லாமல் இருப்பாங்க. இந்த மாதிரி தான் பண்ணணும். பண்ணிவிட்டு ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிட்டு இந்த பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து அப்படியே தூக்கி போட்டுறக்கூடாது, ஒன்று ஒன்றா போடணும். இளம் சூட்டில் தான் இருக்கணும். அதனால் இளம் சூட்டில் இருக்கணும். அது அப்படியே ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். நான் நிறையா எண்ணெய் வச்சு ஒரே இதாகவே முடிச்சிடலான்ட்டு நான் அப்படியே போட்டிருக்கேன். போட்டோடனே சிம்மில் வச்சுட்டு நல்லா மிதமாக வேக விட்டு நம்ம பார்ப்போம். ஒன்று ரெண்டு விரியத்தாங்க செய்யும். நம்ம என்ன ஊட்டினாலும் அவ்வளோதான். எல்லாத்தையுமே போட்டாச்சு. இப்போ கரண்டி போடக்கூடாது, சிம்மிலேயே வச்சுருங்க, நல்லா வேகட்டும். பாருங்கள், நல்லா மெரூன் கலரில் வருது. ஒன்று ரெண்டு விரியத்தான் செஞ்சுருக்கு. என்ன செய்ய, நம்மளோட சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் கூட அது காமிச்சிரும். இங்கே பாருங்கள், சில உருண்டைகள் நல்லாவும் சில உருண்டைகள் வந்து விரிஞ்சும் காமிக்குது. அவ்வளோதான். இந்த இந்த கலர் போதும்னா நீங்கள் இதோட விட்டுருங்க, இல்லைன்னா கருகிரும். அவ்வளோதான். இந்த சூட்லேயே நம்ம எடுத்து எடுத்து வச்சிடலாம். நல்லா மெரூன் கலரில் வந்துருச்சு. இதுலேயே வந்து சில பேர் வந்து சிகப்பு சாயம் கலப்பாங்க, நான் கலக்க மாட்டேன். அவ்வளோதான்.
இதை எடுத்து ஃபுல் பாருங்கள், ஒவ்வொரு உருண்டை அழகாக வந்திருக்கு. இந்த மொதல் உருண்டை பாருங்கள், இந்த உருண்டை சூப்பராக வந்திருக்கா. அது பக்கத்தில் ஒன்று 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 மிஸ்டேக் வரத்தான் செய்யுது. சாரி, அது நான் நான் உருட்டின உருண்டை நல்லா இருந்துச்சு, பாப்பா உருட்டின உருண்டை அப்படி நல்லா வரல. சாரி, உல்ட்டாவாக சொல்கிறேன். என் பொண்ணு உருட்டின உருண்டை நல்லா வந்துச்சு. நான் அவசரத்தில் வேக வேகமாக பண்ணனால, கொஞ்சம் வேலையை அதிகமாக இருக்கனால வேகமாக பண்ணனால இப்படி ஆயிடுச்சு. நீங்களும் நல்லா பொறுமையாக பண்ணுங்கள். இது எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இது எல்லாத்தையும் எடுத்து இந்த மாதிரி ஆற வச்சுருங்க. சிரப்பு தொட்டு பாருங்கள். சிரப்பு ஆறிடுச்சுன்னா இந்த மாதிரி சிரப்பு ஆறிடுச்சாலும் ஒன்று சூடாக இருக்கணும், இல்லைன்னா சிரப்பு நல்லா ஆறிடுச்சு, சுற்றுச்சு கையா, சாரி. இது வந்து கொஞ்சம் ஆறின பிறகு போட்டுக்கலாம். நல்லா ஆறிடுச்சு, நல்லா உருண்டெல்லாம் சூப்பராக ஆறிடுச்சு. இப்போ ஒவ்வொன்றா நம்ம எடுத்து போட்டுக்கலாம். அந்த விரிவாப்பு விரிஞ்சிருக்க உருண்டெல்லாம் ஒரு மாதிரியாக தான் வரும். இந்த இப்போ கண் இந்த இதெல்லாம் பாருங்கள், நல்லா ரவுண்டாக வந்திருக்கு. இந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து பார்த்தா நல்லா ஊறி இருக்கும் குலோப்ஜான். அவ்வளோதான், எல்லாத்தையும் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் போட்டாச்சு. ஒட்டுக்கா போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுருங்க. நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா கிளறி விட்டுட்டு மூடி வச்சு மூணு மணி நேரம் கழித்து பார்க்கலாம்.